அவர்களின் உள்ளத்தில் இவர்களின் மீது அன்பை போட்டு நல்ல முறையில் நடத்த நீ தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளில் பருவ வயதை அடைந்தும் கூட திருமணம் முடிக்கப்படாமல் இருக்கின்றார்கள், சரியான மாப்பிள்ளை கிடைக்காததின் காரணமாக. சாலிஹான மாப்பிள்ளைகள் கிடைத்து நல்ல முறையில் திருமணம் செய்து வைக்க நீ தௌஃபீக் செய்வாயா. அதை போன்று எங்களுடைய மகன்கள், நாங்கள் பெற்ற ஆண் பிள்ளைகள், அவர்களுக்கு முறையாக நாங்கள் திருமணம் செய்து வைக்க சாலிஹான பெண்களை தருவாயா. யா அல்லாஹ், வட்டியிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயா. எந்த கஷ்டம் வந்தாலும் பேங்கிலே வட்டி கடையிலே வட்டி வாங்காமல் இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல உயர்ந்த தன்மையை தருவாயா. எங்களுடைய மாணவருக்கு ஆலிம்களுக்கு உதவி செய்தருள்வாயா. உஸ்தாதுகளுக்கு உதவி செய்தருள்வாயா. மதரசாக்களை நடத்துகின்ற நிர்வாகிகளுக்கு உதவி செய்தருள்வாயா. ஜாமியாக்களுக்கு உதவுகின்ற பொதுமக்களை யா அல்லாஹ் நீ பொறுமை கொள்வாயா. உன்னிடத்திலே துஆவுடைய மஜ்லிஸிலே கலந்து கொள்வதற்காக எங்களுடைய ஊரிலிருந்து, எங்களுடைய அக்கம் பக்கத்து ஊரிலிருந்து, இன்னும் பல ஊர்களிலிருந்து யா அல்லாஹ் மம்பை உலமாக்கள் எல்லாம் மாலை பொழுதே செல்வதற்கு அவர்களுக்கு வேலைகள் முடிந்து விட்டாலும் இங்கே துஆவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே காத்து இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. வரக்கூடிய ஆண்டிலே நடைபெறுகின்ற தேர்தலிலே முஸ்லிம்களாக எங்களுக்கு எந்த ஆட்சியின் மூலமாக பாதுகாப்பு கிடைக்குமோ, எங்களுக்கு யார் ஆதரவாக இருப்பார்களோ, எங்களுடைய சட்டங்களில் யார் கை வைக்க மாட்டார்களோ அவர்களை திரும்பவும் ஆட்சிக்கு நீ கொண்டு வருவாயாக, அதிகாரத்தில் அமர்த்திடுவாயாக. அவர்களை எதிர்ப்பதற்காக போடப்படுகின்ற சதி திட்டங்கள் அத்தனையையும் நீ முறியடித்து விடுவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், கெஞ்சி கேட்கிறோம், பணிந்து கேட்கிறோம், அழுது கேட்கிறோம், மன்றாடி கேட்கிறோம், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. உன்னுடைய இறை நேசர்களின் மீது எங்களுக்கு உண்டான அன்பின் காரணமாக நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் அந்த அன்பை காரணமாக வைத்து கேட்கிறோம் அல்லாஹ். எங்கள் நபி முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக நாங்கள் இருக்கிறோம் அல்லாஹ். அதற்காகவாவது எங்களுடைய துஆவை கபூல் செய்தருள்வாயாக. உன்னுடைய பிரியமான நபியை நாங்கள் பிரியப்படுகிறோம் அல்லாஹ். உனக்கு பிரியமான நபி எங்களுக்கு பிரியமாக இருக்கும்போது இது ஒரு நல்ல அமல் தானே அல்லாஹ்.
எங்களுடைய இந்த நல்ல அமலை கொண்டு கேட்கிறோம் அல்லாஹ், இதை வசீலாவாக வைத்து கேட்கிறோம் அல்லாஹ். குர்ஆனை நல்ல முறையில் ஓதக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அதிகம் அதிகம் திக்ர் செய்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உன்னை அஞ்சி நடப்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நன்றியுடைய அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. பொறாமையிலிருந்து பாதுகாத்திடுவாயாக, பொச்சரிப்பிலிருந்து பாதுகாத்திடுவாயாக, பெருமை ஆணவத்திலிருந்து பாதுகாத்திடுவாயாக, பேராசையிலிருந்து பாதுகாத்திடுவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله. வெளியிலே பொன் விழா மலர் விற்பனை நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் வாங்கி செல்லுங்கள். மௌலவி முகமது நன்றி உரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على من لا نبي بعده. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் பேர் போற்றி துவங்குகின்றேன். நன்றி. லால்பேட்டை நகர ஜமாத்துலமாய் நடத்தும் புனித மிக்க புகாரி ஷரீஃப் மஜ்லிஸ் 50ஆம் ஆண்டு பொன் விழா மற்றும் பல அமர்வுகளில் தலைமை பீடத்தை ஏற்று நடத்தி தந்திருக்கும் தமிழ்நாடு மாநில அரசு தேர்ந்தெடுத்துள்ள கடலூர் மாவட்ட அரசு காஜியும் நஜ்முல் மில்லத் அல்லாமா மௌலானா மௌலவி முஃப்தி காரி நகர ஜமாத்துலமாவினுடைய தலைவரும் ஏ நூருல் அமீன் ஹஸ்ரத் அவர்களுக்கும் அடுத்து முதல் அமர்வுகளில் கிராத் ஓதிய, பல்வேறு அமர்வுகளில் கிராத் ஓதிய ஹுசைன் அகமது மதனி ஹஸ்ரத் பேராசிரியர் அவர்களுக்கும், இரண்டாம் அமர்வில் குர்ஆன் ஓதிய மௌலானா மௌலவி ஜாமியாவுடைய பேராசிரியர் ஹாஃபிஸ் மஅசுமுல்லா ஹஸ்ரத் அவர்களுக்கும், மூன்றாம் அமர்வுகளில் கிராத் ஓதிய பேராசிரியர் மௌலானா மௌலவி SA Hafiz Faizul Ameen ஹஸ்ரத் அவர்களுக்கும் மற்றும் அமர்வுகளில் தலைமையேற்ற முன்னிலை வகித்த நமது ஜாமியாவுடைய தலைவரும் லால்பேட்டை ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவரும் அருமை நண்பர் AMF Mohammed Sadiq அவர்களுக்கும், நமது ஜாமியாவுடைய செயல் வீரர் KA Amanullah பாய் ஹாஜியார் அவர்களுக்கும், நமது ஜாமியாவுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி எஸ் அப்துல் ரஹ்மான் ரப்பானி அவர்களுக்கும், மற்ற இந்த அமர்வுகளில் முன்னிலை வகித்த லால்பேட்டை நகர ஜமாத் உலமா மூத்த உலமாக்களுக்கும் 30 தினங்களாக புனிதமிக்க புகாரி ஷரீப் அசர் தொழுகைக்கு பிறகு நடாத்தி தந்த தலைமை பொறுப்பை ஏற்று நடாத்தி தந்த மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் ஏ முனவர் ஹசன் ஹசரத் அவர்களுக்கும், மூத்த உலமாக்கள் மௌலானா மௌலவி இப்னு அமானி முகமது அஹமது ஹசரத் பேராசிரியர் அவர்களுக்கும் மற்றும் நினைவின் உரையாற்றிய மௌலானா மௌலவி அப்துல் சமத் மன்பை ஹசரத் JMA Arabic கல்லூரி அவர்களுக்கும், தொடக்க உரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் முகமது ஹாசிம் மன்பை JMA Arabic கல்லூரியின் பேராசிரியர் அவர்களுக்கும், சிறப்புரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி முகமது இலியாஸ் மன்பை ஹசரத் இமாம் மஸ்ஜித் நூர் கொட்டிவாக்கம் சென்னை, மௌலானா மௌலவி முகமது மீரான் மன்பை ஹசரத் managing director heavens park Madurai அவர்களுக்கும் மற்றும் லால்பேட்டையினுடைய அனைத்து முத்தவள்ளி பள்ளிவாசல் முத்தவள்ளிகளில் முன்னிலை வகித்த லால்கான் ஜாமியா மஸ்ஜிதுடைய முத்தவள்ளி TA Jafar அலி அவர்களுக்கும் அந்த நிர்வாக சபை குழுவினருக்கும் லால்பேட்டை நகரத்தில் உள்ள அனைத்து பள்ளி முத்தவள்ளி முன்னிலை வகித்தவர்களுக்கும் நூல் அணிந்துரை செய்த மௌலானா மௌலவி முகமது அன்சாரி மன்பை ஹசரத், நிறுவனர் இமாம் புகாரி ஸ்கூல் தப்சீர் சராவி மொழிபெயர்ப்பாளர் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய மௌலானா மௌலவி முஹம்மது அப்துல் மொஹியுத்தீன் அப்துல் காதர் மன்பை ஹசரத், துணை முதல்வர் மிஸ்பால் ஹுதா அரபிக் கல்லூரி நீடூர் அவர்களுக்கும், இந்த ஜாமியாவுடைய துணை தலைவர் ஹாஜி எஸ்.ஜே. அப்துல் ஹமீது ஹாஜியார் அவர்களுக்கும், லால்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் எஸ்.ஏ. முகமது ஹாரிஸ் அவர்களுக்கும், துணைத் தலைவர் எஸ். அன்வர் சாதாத் அவர்களுக்கும் மற்றும் லால்பேட்டை பேரூராட்சி மன்றத்தின் உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் மற்றும் ஜாமியாவுடைய மன்பவுல் அன்வாருடைய நிர்வாக குழு சபையினர் அனைவருக்கும் வரவேற்புரை நிகழ்த்திய நகர ஜமாத்துலமாவின் செயல் வீரர் ஏ.ஆர். சலாவுதீன் மன்பை ஹசரத், நகர பொருளாளர் பேராசிரியர் ஜே.எம். அரபிக் கல்லூரி ஹசரத் அவர்களுக்கும், தொடக்க உரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி முகமது அலி மன்பை, தலைவர் ஜமாத்துல் உலமா மாவட்ட பேராசிரியர் ஜே.எம். அரபிக் கல்லூரி அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய பி.எம். ஹலீல் ரஹ்மான் மன்பை ஹசரத், மஸ்ஜித் தக்வா மதரசா பிலால் சாந்தம் சென்னை அவர்களுக்கும், சிறப்புரையில் நிகழ்த்திய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் TNM Hamid Bakri ஹசரத், நிறுவனர் ஐக்கிய சமாதான பேரவை காயல்பட்டினம், பேருரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி எம். சதுதுத்தீன் பாக்கவி ஹசரத், முதல்வர் நிறுவனர் ஜாமியா அல் ஹிதாயா அரபிக் கல்லூரி சென்னை, திக்ரு துஆ மஜ்லிஸ் பல்வேறு அமர்வுகளில் தலைமை போற்ற ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் திரளாக இங்கே வருகை தந்த மன்பை பேரவையின் உலமாக்கள் அனைவர்களுக்கும், அனைவர்களும் மாவட்ட ரீதியாக தலைவர், செயலாளர், பொருளாளர் சொற்பொழி நிகழ்த்தி சென்றிருக்கும் மன்பை பேரவையினுடைய உலமாக்கள் அனைவருக்கும், பொதுவாக லால்பேட்டையில் இருந்து திரளாக வருகை தந்த முக்கியஸ்தர்கள், ஊர்வாசிகள், தாய்மார்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் அனைவருக்கும், மைக் செட் ஒலிபெருக்கி தந்த நிறுவன குழுவினருக்கும், இங்கே திரளாக வருகை தந்த லால்பேட்டை நகர ஜமாத்துலமா சபையினருக்கும், இந்த லால்பேட்டையில் நடக்கக்கூடிய புனிதமிக்க புகாரி ஷரீஃபுக்காக வேண்டி 30 தினங்களாக சீரணி வழங்கிய அசருக்கு பிறகும் மகரிபுக்கு பிறகும் டீ ஸ்நாக்ஸ் பலவிதமான ஸ்வீட்டுகளை வழங்கிய தாய் உள்ளங்களுக்கும், நன்கொடை அளித்த உள்ளங்களுக்கும், பிஸ்கட் டின் வழங்கிய உள்ளங்களுக்கும் அல்லாஹ்வின் நல்ல உபதேசங்களை கேட்டு இகப்பெற வாழ்வின் சிறப்புகளை பெற்று வாழ்வு வளம் பெற நலம் பெற வேண்டி விரும்பி அழைப்பின் மகிழ்வில் நகர ஜமாத்துலமா சார்பில் மண்ணின் மைந்தர்கள் சார்பிலும் எண்ணில் அடங்காத நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஜஸா.